ஜெகத்குருவே சரணம். ஒரு ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்க, ஒரு அண்ணன் ஒரு தம்பி. அண்ணனுக்கு வந்து ஆக்சுவலாக அண்ணன் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஆள். தம்பி வந்து கொஞ்சம் கண் பார்வை குறைபாடு, கண்ணே முழுசாக அவருக்கு தெரியாதுன்னு வச்சுக்கலாம், தெரியாது அவருக்கு. இவங்க வந்து ஒரு நிலம் இருந்தது. அந்த நிலத்தில் போயிட்டு அண்ணன் தினமும் போயிட்டு அந்த நிலத்தில் போயிட்டு வேலை பார்ப்பார். வேலை பார்த்துட்டு அங்கே வரக்கூடிய அங்கே விளையக்கூடிய அந்த பொருட்கள் அதெல்லாம் அந்த பயிர்கள் அதெல்லாம் வந்து விற்பனை செய்வதற்காக வெளியே எடுத்துகிட்டு போயிடுவார். தம்பி வந்து வீட்டிலே இருப்பார். இவங்க இந்த மாதிரி விவசாயம் செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்தா என்ன ஆகுதுன்னா, இவர்கள் அந்த விளை நிலத்தில் வந்து நிறைய விலங்குகள் அந்த இடத்துல வந்து அந்த பயிர்களை எல்லாம் தொடர்ந்து நாசம் பண்ண ஆரம்பிச்சுது. இந்த அண்ணனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி, தம்பி கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி தம்பி, இந்த மாதிரி நம்ம வந்து பயிர்கள்லாம் நல்லா விளைய வைக்கிறோம், ஆனால் நம்ம துரதிர்ஷ்டம் அந்த காட்டு விலங்குகள் இதெல்லாம் வந்து அதை வந்து ரொம்ப நாசம் பண்ணிடுது, என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னும் போது தம்பி என்ன சொல்கிறாரு, அண்ணா என்ன நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் போயிட்டு உட்காந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வெளியில் போகிற நேரத்தில் நான் அங்கே இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. சரி தம்பி, உனக்கு தான் கண் பார்வை இல்லையா ராஜா, எப்படி நீ அங்கே இருப்ப அப்படின்னு கேட்கும்போது, இல்லைண்ணே அந்த குரல் எனக்கு கேட்கும், அந்த சவுண்டு கேட்கும் எனக்கு, அந்த ஒலி ஓசை கேட்கும் எனக்கு வரும்பொழுது, அந்த நேரத்தில் நான் வந்து சுதாரிச்சுன்னு அந்த இடத்துல ஆள் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் போதும்ல, அந்த விலங்குகள் ஓடிடும்ல, அந்த நேரத்தில் நான் சத்தம் போடுறேன் அப்படின்றாரு. இந்த தம்பிக்கு வந்து ரொம்ப அப்சர்வேஷன் பவர் ரொம்ப அதிகம். இவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி ஓகே இது நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டு அந்த காவலுக்கு அந்த தம்பியை, அவருடைய தம்பியை அந்த இடத்துல வச்சுட்டு எப்போவுமே போகிறாரு. அந்த அண்ணன் வெளியில் போகும்போது தம்பியும் வந்து அந்த நிலத்தை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறார். ஆனால் இவருக்கு பார்வை இல்லை. ஏதாவது ஓசை வரும்போதே தெரிஞ்சிடும் அவருக்கு. அந்த அளவுக்கு அப்சர்வேஷன் பவர், என்ன மாதிரி விலங்கு வருது, எந்த பக்கம் வருது, அந்த ஓசையை வச்சே கண்டுபிடிச்சு ஒரு சத்தம் கொடுத்தாருன்னா அந்த விலங்குகள் வந்து அந்த இடத்துல இருந்து போயிடும். இப்படியே ஒரு நாள் நடந்துட்டு இருக்கு. திடீர்னு ஒரு மான் உள்ள வருது. அதுக்குள்ள ஏதோ விலங்கு வருதுன்னு இவருக்கு தெரிஞ்சு போகுது. அதை சத்தம் எழுப்பி அதை விரட்டுறதுக்காக ஒரு சவுண்டு கொடுக்குறாரு அந்த இடத்துல. அப்போ பார்த்தா ஆக்சுவலாக அந்த மானை துரத்தி வந்தவர் அந்த ராஜா, அந்த நாட்டுடைய ராஜா. அவர் தான் துரத்தி வந்திருக்காரு. அதை இவர் கரெக்டாக குறி பார்த்து அதை அடிக்கலாம் அப்படிங்கிற நேரத்தில் வந்து இவர் அந்த ஒலியை எழுப்புனதால, ஒரு சப்தத்தை உருவாக்குனதுனால அந்த மான் அங்கேருந்து ஓடி போயிடுதுங்க. ராஜாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. நேராக வர்றாரு, வந்து இவர் பார்க்குறாரு, நீ வந்து நான் தேடி வந்த ஒரு மானை வேட்டையாடுற சரியான நேரத்தில் நீ சத்தம் எழுப்பி கிளம்பிட்ட, எழுந்துரு, உனக்கு வந்து மிகப்பெரிய தண்டனை காத்திருக்குதுன்றாரு. அரசே எனக்கு கண்ணு தெரியாது அப்படின்றாரு. கண்ணு தெரியலனா கூட நீ எப்படி மிக சரியான நேரத்தில் அந்த மானை இங்கேருந்து விரட்டின அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஒரு விலங்கு உள்ளே வந்துருச்சு, இந்த பயிர் பாதுகாக்கிறதுக்கு தான் நான் பண்ணேன், நீங்கள் வந்திருக்கிறது அரசர் வந்திருக்கீங்களா எனக்கு தெரியாது அப்படின்னு. சரி அப்படி இருந்து ஏன் அந்த மானை விரட்டின அப்படின்னு கேட்கும்போது, சத்தம் எழுப்புனேன், சத்தம் எழுப்புனோன்னா அது போயிடுச்சு, இருந்தாலும் அந்த மானை நீங்கள் வந்து வேட்டை ஆடக்கூடாது. ஏன் வேட்டையாடக்கூடாதுன்னா, அந்த மான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, அதை வந்து பிள்ளை பெறும் நிலையில் இருக்குது, குட்டி போடக்கூடிய அந்த நிலையில் இருக்குது, நீங்கள் அதை வேட்டையாடக்கூடாது அப்படின்னு. ராஜாவுக்கு வந்து பயங்கர ஆச்சரியம், என்னடா இவருக்கு வந்து கண்ணு தெரியலன்றாரு, ஒரு மான் வந்து ஒன்று வந்தது, அதை விரட்டினாரு, சரி இது வரைக்கும் ஓகே, பட் அது வந்து பிள்ளை பெறக்கூடிய, அதாவது குட்டி போட போகுது, ப்ரெக்னன்சியாக இருக்குது அப்படிங்கிறது எப்படிடா தெரிஞ்சது இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். யோசிச்சுட்டு எப்படி உனக்கு அது தெரிஞ்சதுன்னு கேட்கும்போது, நான் வந்து எனக்கு கண்ணு தான் தெரியாத தவிர அந்த வரக்கூடிய ஓசை, அந்த அசைவுகள், அந்த நடையின் மூலம் வரக்கூடிய அந்த ஓசையின் வேகத்தை வைத்து இவ்வளவு நாள் பழக்கத்தில் என்னால் மிக சரியாக அதை சொல்லிட முடியும் எந்த நிலையில் அந்த விலங்கு இருந்ததுன்னுட்டு. அந்த அளவுக்கு அப்சர்வேஷன் பவர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ராஜாவுக்கு வந்து பயங்கர ஹாப்பி. சரி கண்ணா நீ வா, நம்ம அரசவைக்கு போகலான்னு சொல்லிட்டு இவர் வழியெல்லாம் பேசிட்டே போறாரு. பல அறிவுபூர்வமான தகவல்களை எல்லாம் இந்த தம்பி வந்து அவர்கிட்ட ஷேர் பண்ணிட்டே வராரு. ஷேர் பண்ணிட்டு வரும்போது ராஜாவும் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. நேராக இவங்களுடைய அரசவைக்கு வந்து உட்கார்றாங்க. உட்கார வைக்கிறார் அவரை. அவர் அந்த கண்ணு தெரியாத அந்த தம்பியை உட்கார்றாரு. என்னை பற்றி நீ என்ன சொல்லலாம்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து அவர்கிட்ட கேட்குறாரு. நீங்கள் வந்து ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தவரே கிடையாது நீங்கள் அப்படின்றாரு. ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நான் வந்து ராஜவம்சத்தை சேர்ந்தவன் இல்லையா, எப்படியா சொல்ற நீ? நிச்சயமா கிடையாது, நீங்க ராஜவம்சமே கிடையாதுன்னு. இவருக்கு ஆச்சரியம், என்னடா இது கண்ணு தெரியாத ஒருத்தர் வந்து இவ்வளவு தூரம் நம்ம பழகினதை வச்சுட்டு நான் ராஜவம்சத்தை சார்ந்தவன் இல்லை என்ற, இது பொய்யா இருந்தா நான் உன்னை சும்மா விட மாட்டேன், இதை நான் எப்படி ஊர்ஜிதம் பண்றதுன்னா நீ போய் உன் தாயாரிடம் போய் கேளுங்க அப்படின்னு இந்த தம்பி சொல்றாரு. கண்ணு தெரியாத அந்த தம்பி. இந்த ராஜாவும் நேரா போறாரு. போயிட்டு அம்மா கிட்ட போய் கேட்கிறாரு. ராணி, மகாராணி, பெரிய ராணி கிட்ட போய் கேட்கிறாரு, அம்மா நான் வந்து ராஜவம்சத்தை சார்ந்தவன் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அம்மாவுக்கு ரொம்ப நெகிழ்ந்து போறாங்க. ஏன் கண்ணா இந்த நேரத்தில் இந்த மாதிரி கேள்வி என்கிட்ட வந்து கேட்குற, எவ்வளோ காலங்கள் கடந்துட்டுச்சு, அப்பாவும் இல்லை, இந்த நாட்டை நீ ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசன், இந்த சந்தேகம் உனக்கு ஏன் வந்துருக்கணும்? இல்லை இங்கே யாருமே இல்லைம்மா, நீங்கள் எனக்கு நீங்கள் சொல்லணும், நான் வந்து ராஜவம்சத்தை சார்ந்தவன் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும்பொழுது அந்த மகாராணி சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு சொல்கிறார், ஆமாம் நீ வந்து ராஜவம்சத்தை சார்ந்தவர் இல்லை அப்படின்றாரு. அப்ப அப்படின்னு கேட்குறாரு. இங்கே வந்து எங்களுக்கு வந்து நீண்ட நெடுநாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாது இருந்தது. அதாவது இந்த ராணிக்கு, இந்த மகாராணிக்கும் அந்த ராஜாவுக்கும் அந்த காலத்தில் அப்போ வந்து அவர்களுடைய அப்பா ஒரு தேச சஞ்சாரம் போயிட்டு வாங்க, கோயில் குளங்களுக்கு சென்று வாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக வந்து நீங்கள் வரும்பொழுது ஒரு குழந்தையுடன் தான் வர வேண்டும், குழந்தை பிறப்போடு தான் வர வேண்டும் சொல்லிட்டு நாடு விட்டு நாடு சென்று ஒரு தேச சஞ்சாரம் செய்ய சொன்னாங்க. அப்படி நாங்கள் ரொம்ப காலம் சுற்றிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல பார்த்தா ஒரு வியாபாரி ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தார். அந்த வியாபாரி வந்து இந்த புலி வியாபாரம் செய்பவர். அவர் வந்து ரொம்ப கராரான பேர் வழி. அவருக்கு வந்து 2-3 குழந்தைகள் இருந்ததுனால இது ஒரு வெளிநாட்டில் இருந்தது. அதில் வந்து ஒரு குழந்தையை வந்து அவர்கிட்ட பேசி இந்த குழந்தை வந்து அவர் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது அவர்கிட்ட இருந்து பணத்தை கொடுத்து கராராக பணத்தை வாங்கினார் அவர். அந்த பணத்தை கொடுத்து உங்களை வந்து நான் வாங்கிட்டு வந்தேன் அங்கிருந்து. அவருக்கு ஏதோ தேவைப்பட்டுதா அது என்னன்னு தெரியல. பட் அந்த நீ வந்து ஒரு புலி வியாபாரியுடைய மகன் தான், நீ வேறு ஒரு நாட்டில் சொன்னா இந்த ராஜாவுக்கு வந்து ரொம்ப என்ன இது, நாம வந்து ஒரு வியாபாரியினுடைய மகனா அப்படின்னு சொல்லிட்டு அன்னை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நேராக இந்த தம்பி கிட்ட வர்றாரு. அவர்கிட்ட கேட்குறாரு, சரி நீ சொன்னது சரிதான், கரெக்டாக தான் நீ சொன்ன, நான் வந்து ராஜவம்சத்தை சார்ந்தவன் கிடையாது, நான் வந்து ஒரு சாதாரண வியாபாரியுடைய மகன், இதை நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா இது ஆச்சரியம் இல்லையா, இவ்வளவு நாள் வந்து ஒரு மான் வந்திருக்கு, மான் வந்து ஒரு குட்டி போடக்கூடிய தருவாயில் இருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறாரு. பல்வேறு விஷயங்களை சங்கதிகளை இவர் கூட டிஸ்கஸ் பண்றாரு. கடைசியில வந்து ராஜா கிட்டேயே வந்து நீ வந்து ராஜவம்சத்தை சார்ந்தவனே கிடையாது அப்படின்னு சொல்லும் போது எந்த ராஜாக்கு தான் கோவம் வராது. இதுல இப்போ அது ஊர்ஜிதப்படுத்தி உண்மை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ராஜாக்கு இன்னும் ஆச்சரியமாயிட்டு அவர்கிட்ட கேட்கிறாரு, எப்படி சொன்னாய் நீ அப்படின்னு கேட்கிறாரு. அரசே, அது ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண விஷயம்தான். நான் எவ்வளோ தகவல் சொன்னேன், ஒரு மான், அந்த மானுடைய அசைவை வைத்து அந்த மான் வந்து என்ன நிலையில் இருக்கிறது அப்படின்றத நான் சொன்னேன், அதை கேட்டீங்க. வரும்பொழுது எத்தனையோ சங்கதிகள் எத்தனையோ விஷயங்களை பேசிட்டு வந்தோம், எல்லாமே கேட்டோம், எல்லாமே வந்தோம். இங்கு வந்த பிறகு உங்களை பற்றி நீங்கள் கேட்டீர்கள். நான் எப்படி நீங்க வந்து ராஜவம்சத்தை சார்ந்தவர் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன்னா, ராஜவம்சத்தை சார்ந்தவராக இருந்திருந்தால் என் அறிவை மெச்சி என்னுடைய பேச்சை மிகவும் பாராட்டி இந்நேரம் வந்து பொற்கிழிகளையும் தங்க காசுகளையும் என் கையில் கொடுத்திருப்பார்கள், ஒரு மதிப்பாக பாராட்டி இருப்பார்கள். ஆனால் நீங்கள் அது எதுவுமே செய்யவில்லை. மீண்டும் மீண்டும் இருந்து என் கிட்ட இருந்து என்ன தகவலை வாங்கலாம்னு சொல்லிட்டு அது மட்டும்தான் கேட்டுட்டு இருந்தீங்க. அதை வைத்து சொன்னேன் நீங்கள் ராஜவம்சத்தை சார்ந்தவர் இல்லை என்று. நிச்சயம் உண்மை அதுவாகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை முடியுதுங்க. இது என்ன சொல்லுது இந்த கதைன்னா, அதாவது நம்முடைய செயல்பாடுகள் நாம யாருன்றதை வெளியில சொல்லும். நாம பண்ற ஆக்டிவிட்டிஸ், நம்முடைய செயல்பாடுகள் குறிப்பை உணர்த்திவிடும் மற்றவங்களுக்கு. அதனால நம்ம பண்ற ஆக்ஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். எதிர்வினை ஆற்றுதல், எந்த மாதிரியான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, ஒரு வர்றவங்களை கூட பார்த்தீங்கன்னா நம்ம எழுந்து போயிட்டு வாங்க அப்படின்னு வரவேற்கிறது கூட அது ஒரு முறை. நாம் உட்கார்ந்து கொண்டே ஒருத்தர் உள்ள வர்றாருன்னு வாங்க அப்படின்னு சொல்றோம்னா அது ஒரு முறை. உட்கார்ந்து கொண்டே உட்காருங்க அப்படின்னு சொல்றோம்னா அது ஒரு முறை. இதெல்லாம் செயல்பாடுகள். இந்த செயல்பாடுகள் நான் சொல்றது ஒரு ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றது. இந்த மாதிரி ஒவ்வொரு செயல்களும் நாம் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸுமே நம்முடைய உள்ளத்தின் டோட்டலான அதனுடைய வெளிப்பாடு தான் நம்மளுடைய ஆக்ஷன். அதனால ரொம்ப நாம் வந்து கவனமாக இருக்க வேண்டும். ரொம்ப அதாவது அப்பண்ணாச்சாரியார் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய அத்தியந்த சிஷ்யர் அப்படின்னு சொல்லுவாங்க அப்பண்ணாச்சாரியாரை. gururajaruடைய நிழலாகவே வலம் வந்தவர். gururajar மீது தம்முடைய உயிரை விட மேலாக அவர் மீது பக்தியும் அன்பையும் ஒரு சேர வைத்திருந்தவர் தான் அப்பண்ணாச்சாரியார்.
gururajar என்ன பண்றாரு பாருங்க, அவர் இவர் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பக்தியினுடைய உச்சம் அது எவ்வளவு அதிகமா இருந்திருந்தா அதை அவர் உணர்ந்து, எத்தனையோ சிஷ்யர்கள் இருந்தாலும் கூட அப்பனாச்சாரியாரை தாம் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்யும் பொழுது, gururajar ராகவேந்திர சுவாமிகள் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் பண்ணும்போது கூட இருந்தா இவர் வந்து தடுத்து நிறுத்தி விடுவார். அந்த அன்பின் மிகுதியால், அவர் மீது இருக்கக்கூடிய பாசத்தின் மிகுதியால நீங்க வந்து பிருந்தாவன பிரவேசமே நடக்க முடியாதபடி அவருடைய அன்பு அந்த இடத்தில் ஒரு தடுத்து நிறுத்தக்கூடிய ஒன்றாக இருந்து விடுமோ, கண்டிப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதோ அப்படிங்கிறதுல ராகவேந்திர சுவாமிகள் என்ன பண்றாரு, அவரை நீ போயிட்டு நான் பிருந்தாவனமாகக்கூடிய ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்யக்கூடிய இந்த வைபவம், இந்த நிகழ்வை சுற்றியுள்ள கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லிட்டு வா, போயிட்டு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்றார். அவர் போய் சொல்ல போறாரு. அவர் சொல்ல போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த நேரம் ஆகி விடுகிறது. அந்த நேரத்தில் அவர் பிருந்தாவனமாகி விடுகிறார். இதுதான் அவருடைய அந்த சச்சரிதத்திலே, அந்த புத்தகத்திலும் சரி, பெரியவர்களும் சரி, அவர் ஏன் அப்பண்ணாச்சாரியார் இவ்வளவு நாட்கள் அவர் கூட இருந்தும் கூட அந்த இறுதி நிமிடங்களில் அவரால் கூட இருக்க முடியலையே அப்படிங்கிறதுக்கு சொல்லுவாங்க. அப்ப அவருடைய ஆக்டிவிட்டிஸ், அவருடைய ஈடுபாடு அந்த அளவுக்கு அவருக்கு உணர்த்தி இருக்கிறது. நம்ம ஈடுபாடு தாங்க. நம்ம எந்த அளவுக்கு, ஒரு அம்மா பேசினாங்க என்கிட்ட, ஒரு சகோதரி ஒருத்தர் பேசினாங்க, காரைக்குடியிலிருந்து பேசினாங்க. அவர்கள் பேசும்போதே rayaru மேலே ரொம்ப bakthi அவங்களுக்கு. rayaru பார்த்து rayaru போய் சென்று தரிசித்தே ஆக வேண்டும். சில பல வருடங்களுக்கு முன்னால் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கிறார், ஒரு குழந்தை இருக்கிறது, பெரிய மகன் இருக்கிறார். இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து rayaru போய் தரிசனம் பண்ணணும், போய் பார்க்கணும், போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியம், ஒரு விடா முயற்சியில் என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டில் வந்து அவங்க வீட்டில் அதுக்கு உண்டான அனுமதியை பெற்றுவிட்டு, அவர்கள் வீட்டில் இருப்பவர்களும் அனுமதித்திருக்கிறார்கள், நீ போய் பார்த்துட்டு வாங்க பரவாயில்ல, தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையிலிருந்து மல்லிகைப்பூ ஒரு மூட்டை மல்லிகை மலர்களை எடுத்துக்கொண்டு தனி ஒரு ஆளாக குருராஜரை தரிசனம் செய்தே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து சென்னை வந்து, சென்னையிலிருந்து தெரியாது, அறிமுகம் இல்லாத இடம், அங்கே வந்து mantralayam த்துக்கு எந்த ட்ரெயின் போகுது அப்படின்னு கேட்டு அங்கே ஒரு ட்ரெயினை பிடித்து அந்த பூ மூட்டையோடு அங்கிருந்து அந்த பூ மூட்டையை ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க rayaru க்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு. நடந்த கதைங்க இதெல்லாம். அந்த அளவுக்கு rayaru மீது அந்த bakthi அவங்களுக்கு. அதை எடுத்துட்டு போயிட்டு mantralayam போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. பல தடங்கல்கள், இன்னல்கள், பல்வேறு விஷயங்களை சந்தித்து அந்த mantralayam போய் சேர்ந்த அப்புறமா அந்த பூ மூட்டையுடன் அங்கே ஒரு இடத்துல தங்கி இதை rayaru பிருந்தாவனத்துக்கு கொடுக்கணும், எங்கே கொடுக்கணும் அப்படின்னு தெரியாம அங்கே ஒரு ஆச்சாரியரிடம் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பூ கொண்டு வந்திருக்கேன், எங்கே கொடுக்குறது அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா அந்த ஆச்சாரியார் வந்து அந்த மடத்திலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக இருந்திருக்கிறார். அது இவங்களுக்கு தெரியாது. அவர் என்ன பண்ணாருன்னா உள்ளவே அவர்களை அழைத்து அந்த மலர்களை குருராஜருக்கு சாற்றி, அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு நட்புணர்வோடு இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அவருடைய நட்புணர்வு. நீங்கள் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணி குருராஜருக்கு நாம் ஆத்மார்த்தமாக அர்ப்பணிப்பாக நாம் செய்யும் பொழுது நிச்சயமா எங்கேயுமே எப்பொழுதுமே ஏமாற்றமே கிடையாதுங்க.
அவரு அது பண்ணவே முடியாது. டெடிகேஷன், நம்ம எந்த அளவுக்கு ஈடுபாடாக செய்கிறோம். புத்திசாலித்தனம் இல்லை, இது என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. rayaru, உன் மீது எனக்கு அன்பு இருக்கிறது, பக்தி இருக்கிறது, பாசம் இருக்கிறது. அதை நிரூபிப்பதற்கு ஒவ்வொரு தருணத்தையும் நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். எடுத்த பிறவி, எடுத்த இந்த வாழ்வு உங்கள் நாமத்தை இந்த உலகம் முழுக்க உறக்கச் சொல்வதற்காக இருக்க வேண்டும் என்பதை என்னுடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. உங்களுக்கு வர வேண்டும், உங்களை தரிசிக்க வேண்டும், உங்களது அருள் வேண்டும். எத்தனை இன்னல்கள் எத்தனை தடங்கல்கள் இருந்தாலும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அந்த கடைசியா சொன்ன 2-3 லைன் எப்படி தரிசனம் பண்ணணும்னு போனாங்க பாருங்க இங்கிருந்து. அதுதாங்க அவங்களுடைய அந்த வைராக்கியம், gururajar மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பு அப்படிங்கிறது. அவர்கள் மிகப்பெரிய நோய்வாய்ப்பட்டு அந்த நோயிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார். rayaruடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் தொடர்ந்து வழி நடத்தி கொண்டிருக்கும். அதனால இந்த உணர்தல் அப்படிங்கிறது மற்றவர்களுடைய செய்கைகள், நம்ம இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா கூட அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், அவங்களுடைய மூமெண்ட்ஸு, அதை வச்சே நம்ம வந்து அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நம்மளுடைய பேச்சுக்கள், நம்ம சொல்கிற விதங்கள் அவர்கள் ஏற்கிறார்களா அல்லது விருப்பமுடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களா இல்லை உதாசீனப்படுத்துகிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பறிதல், ஒவ்வொருவருடைய அந்த ஆக்டிவிட்டீஸ் வச்சு நிச்சயமாக நாம் வந்து அவங்களுடைய mind ஐ ரீட் பண்ண முடியும். டெஃபினட்டாக மற்றவங்க எப்படின்னா போங்க, நாங்கள் மாட்டு பேசிகிட்டே இருப்போம், நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னால் அது நிச்சயமாக அது எடுபடாது. நாம் கூட இந்த raghavendra vijayam Jaya டிவியில் தொடர்ந்து 50 வாரங்களாக ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது அந்த நேரத்தில் 2010ஆம் வருஷம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு அரை மணி நேரம் ப்ரோக்ராம் தான். நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷன் ஒரு ஸ்லாட் எடுத்து ஜெயா டிவியில் பண்ணிகிட்டு இருக்கோம், ஜெயா ப்ளஸ் சேனலில். அந்த அந்த ஒரு அரை மணி நேரம் எபிசோடுங்க. அந்த அரை மணி நேரம் எபிசோடு பண்ணால் கூட அதெல்லாம் முதல்ல ஒரு கோயில் போய் ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பீச் அதெல்லாம் போட்டு ரெக்கார்ட் பண்ணிவிட்டு half an hour episode ready பண்ண பிறகு நான் நம்ம ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த ஒர்க் பண்ணுறவங்க, நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்க, நம்ம அந்த ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர்கள் ஒரு கடை வச்சுருக்காரு, அதில் mixing of multiple character peoples வந்து அதில் உட்கார வச்சு ஒரு 7-8 பேர் இருப்பாங்க, உட்காந்து பார்ப்பாங்க. அவங்க பார்த்துட்டு அது எந்த மாதிரியான தாக்கத்தை அவர்களுக்கு உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு அது நான் பார்ப்பேன். அது ஆக்சுவலாக அது ஏன்னா இந்த 10 பேர் தான் வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கு உண்டான ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒட்டுமொத்தமான மக்களுக்கு இது வந்து ரீச் ஆக போகுது. மக்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும், இது வந்து நம்ம நினைக்கலாம் இது என்னப்பா இது பெரிய ஆஸ்கார் அவார்டு படமானா, ஆமாம், நாம் எடுத்தது அதுதான். ஒரு ஆன்மீகம்னா இப்படிதான் இருக்கணும், ஆன்மீக படங்கள், ஆன்மீக பிரசன்டேஷன் இப்படிதான் இருக்கணுன்றதை உடைத்து நீங்க ஜஸ்ட் அதை ஆன் பண்ணீங்கன்னா முடியும் வரை தொடர்ந்து நீங்கள் கண் வைத்த கண் மாறாமல் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அதற்குண்டான தகவல்கள், அதுக்குண்டான செய்திகள், சங்கதிகள் அதில் வந்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு அப்பவே பண்ணோம். இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவில் பாருங்க, ஒரு ஏதோ ஒரு ரீல் பார்க்குறீங்க, ஏதோ ஒரு ஷார்ட் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை நாம் பார்க்கிறோம், பிடிக்கலன்னா தள்ளிட்டு போயிட்டே இருக்கிறோம். ஏன்னா உங்களுடைய ஆள்காட்டி விரல் தான் நீங்கள் ஒரு எடிட்டர். பார்க்கின்ற ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு எடிட்டர். எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ வந்து செய்திகள், தகவல்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கலாம். ஆனால் அதை பார்ப்பவர்கள் பார்க்கக்கூடிய வகையிலே அது இருக்க வேண்டும். அப்ப இது சாதாரண நிகழ்ச்சின்னா பண்ணிடலாம்.
இப்போ ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நீங்கள் போடும்போது என்னத்தை சொல்லி எதை நீங்கள் சொல்லி வந்து அட்ராக்ட் பண்ணி மக்களை வந்து அதை பார்க்க வைப்பீங்க? அது ரொம்ப முக்கியமான விஷயம். இது நம்ம என்னன்னா, ஆன்மீகத்திலும் பக்தியிலும் ஆர்வம் இருப்பவர்களுக்கு மட்டுமே கிடையாது இந்த நிகழ்ச்சி. ஆன்மீகம், பக்தி இதை பற்றி சற்றும் எதையும் சிந்திக்காமல் மறுப்பது இல்லை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு கூட நாம் செய்கின்ற இந்த நிகழ்வுகள், தகவல்கள் சென்று சேர வேண்டும். gururajar உடைய புகழ், மகிமை, மகத்துவம் இந்த உலகம் முழுக்க சென்று சேர வேண்டும். இப்பொழுது நாம் விதைத்த விதை இன்னும் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு பயன் பெற வேண்டும், பயனளிக்க வேண்டும். பல்வேறு எதிர்காலத்தில் வரக்கூடிய பல்வேறு சந்ததிகள் இதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் நம்ம இந்த டிஜிட்டல் அசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிஜிட்டல் உலகத்தில் gururajar ஐ பற்றிய பல்வேறு தகவல்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான அந்த அருளையும் அனுகிரகங்களையும் ஆசிகளையும் அவர் தாங்க கொடுத்தார். அவர் கொடுக்கலனா அவர் அனுமதி இல்லாமல் எந்த காரியத்தையுமே பண்ண முடியாது. அவர் நாம் செய்கிறோம்ன்றதுக்கு இங்கே இடமே இல்லை. இங்கே சூழ்நிலை, அதற்குண்டான வாய்ப்பு எல்லாமே தரப்படுவது அவரால் மட்டுமே. அவர் விரும்பினால் மட்டுமே அவர் விரும்பியதை உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்வார். அவர் விரும்பாமல் ஒரு அணுவை கூட உங்களால் அர்ப்பணிக்க முடியாது. அப்பேற்பட்ட மகானுபாவர். அவருக்காக நாம் இந்த நிகழ்ச்சி பண்றோம். இந்த நிகழ்ச்சி நீங்கள் எல்லாம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தினால்தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். இது நாம் ஒரு கருவி மட்டுமே இந்த இடத்தில் எல்லாமே. ஆனால் இதனுடைய பயனாளர்கள், இதனுடைய எண்ட் யூசர் இருக்காங்க இல்லையா, அது கடைசியாக பயன்படுத்துபவர்கள், அவருடைய மனங்களிலும் எண்ணங்களிலும் பல்வேறு விதமான தாக்கங்களை mantralaya மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் உருவாக்கி கொண்டிருக்கிறார். வாழ்க்கை ஒரு வாய்ப்பு. எப்போ நமக்கு தெரியும்னா, வாழ்க்கை ஒரு வாய்ப்புன்னா, நான் சின்ன வயசுலலாம் நினச்சிருப்பேன், வாழ்க்கை ஒரு வாய்ப்பு, வாழ்க்கை நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு வெறும் சொல்லாடல் மட்டுமாகவே அது இருந்து கொண்டு வந்தது. ஆனால் அதை உண்மையிலே ஆமாங்க, வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு தான் அப்படிங்கிறத எப்போ நம்மளால 100% உணர முடியும்? ஜஸ்ட் சும்மா சொல்லிடலாம், வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பங்க, life is a gift of God, okay, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் அது உண்மையிலே it is a gift of God அப்படின்றத எப்பொழுது உளப்பூர்வமாக நாம் உணர்வோம் அப்படின்னா, அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியம் ஒவ்வொன்றாக குறையும் பொழுது அப்போ தெரியுங்க, life is a gift of God, லைஃப்ன்றது நமக்கு வந்து ஒரு வாய்ப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நம் உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் குறைய குறைய அப்போதுதான் தெரியும். அந்த ஆரோக்கியம் முழுசாக இருக்கும்போது நாம் அந்த ஆரோக்கியத்தை பற்றி நினைப்பே இல்லாமல் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, என்னெல்லாம் செய்யக்கூடாது, அந்த மாதிரி காரியங்களிலெல்லாம் ஈடுபட்டிருப்போம். ஆனால் அந்த அவயங்கள் ஒவ்வொன்றாக அடங்கும் பொழுதுதான் தெரியும் இந்த வாழ்க்கை ஒரு வாய்ப்பு தான் நிச்சயமாக.
அதை எந்த மாதிரி எந்த அளவு நாம் பயன்படுத்தி போகிறோம், பயன்படுத்தி கொள்கிறோம் அப்படிங்கிறது. அதுக்காக தான் gururajar போன்ற மகான்களை அவருடைய பொற்பாத கமலங்களை பற்றி கொண்டு நாங்கள் போகின்ற பாதை ஒரு பாதையாக இருந்தாலும் கூட நீங்கள் வகுத்த பாதையாக இருக்க வேண்டும் சுவாமி. எங்களுக்கு அனுகிரகம் கொடுங்க. இந்த உலகிலே மனிதராக அவதரித்து மனிதனாக வாழ்ந்து மனிதன் படக்கூடாத துன்பங்களை எல்லாம் வைராகியத்துடன் ஏற்று இதுதான் வாழ்க்கை என்று வாழ்ந்து காட்டிய உங்களுக்கு தெரியும் எங்களை காக்க. நிச்சயங்க, நிச்சயம். ஒரு மகானின் பொற்பாத கமலங்களை என்றென்றும் நாம் பற்றி கொண்டால், குரு ராகவேந்திர சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களை பற்றி கொண்டால் ஒவ்வொரு நாளும் இனிய நாள்தான், ஒவ்வொரு விடியலும் இனிய விடியல்தான். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.